இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். எங்கே போனோம்னா, நான் வந்து கணக்கம்பட்டி சர்க்குரு ஐயா கோயிலுக்கு தான் போனேன். அங்கே போகும்போது வீடியோ எடுக்கவே இல்லை. கோயிலில் போய் தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொன்னாங்களா, சரி நம்மளும் போவோம், போய் எல்லா பலனையும் நம்மளும் அனுபவிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். நான் போனோடனே இங்கேயே பார்த்துட்டேன். ராஜலட்சுமி செந்தில் அவர்கள் வந்து அங்கே ஏதோ பாட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்களா, சரி நம்ம அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். அங்கே போய் பார்த்தா அது ஏதோ ஒரு கச்சேரி, அது என்ன கச்சேரின்னு எனக்கு தெரியல, அது சொல்ல தெரியல. அது போட்டுட்டு இருந்தாங்க. என்னடா ராஜலட்சுமி தான் வந்து பாடுறாங்கன்னாங்க, இவங்க தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. பாடலை, அது எப்படி சொல்கிறது, அந்த பாடுவாங்க, அவங்க கையை இப்படி தட்டி தட்டி பாடுவாங்களா, அது எனக்கு சொல்ல தெரியல என்ன சங்கீதம்னு. சரி நம்ம போய் சாப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து உட்காருவோம் அப்படி. அப்பயே பார்த்தா இடம் ஃபுல்லாகிருச்சு. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தா நான் போனதுலேருந்து இந்த கொலு வச்சதை பார்த்ததே இல்லை. நான் அவ்வளோதான் போய் இந்த கோயிலுக்கு 2 வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இடையில இடையில போவோம். இந்த மாதிரி டயத்தில் நான் போனதே இல்லை. அங்கே போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி பிரமிப்பாயிருச்சு. ஆமாடா கொலுவில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் நின்று நல்லா சாமியை கும்பிட்டு எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி கும்பிட்டு சரி நாம் போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டு சரி நேரம் ஆயிரும் 6:30க்குன்னு சொன்னாங்களே, நாங்கள் வெள்ளனா போய் உட்காருவோம் அப்படின்ட்டு வரலான்ட்டு வந்தோம். அப்புறம் அங்கே வந்து உட்காந்தா அந்த பாட்டு அது அந்த கச்சேரி வச்சுருந்தாங்களா, அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துட்டு எல்லா ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு 5 பேர், 10 பேர், 20 பேர், 50 பேர் இப்படிமா தான் வந்திருந்தாங்க. நான் வந்து நானும் என் கூட வேலைக்கு வர ராணி 2 பேர் மட்டும்தான் போயிருந்தோம். நிறையா பேர் பார்த்தா எங்களை மாதிரி ஒவ்வொருத்தரும் வரவங்களும் இருக்காங்க, 2 பேர் வரவங்களும் இருக்காங்க. ஆனால் 10 பேர் 20 பேர் அப்படி தான் வராங்க. என்னன்னு தெரியல. நம்ம வந்து அப்படி போகிற அளவுக்கு நம்ம வீட்டில் ஆளுங்க இல்லையா. பிரியாவு பாப்பாவை தம்பியை தூக்கிட்டு வர முடியாது. அது வச்சு நாங்கள் தான் போனோம். நானும் ராணியும் தான் போனோம். அங்கே போய் பார்த்தா தான் எல்லாம் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அலம்போது. நான் ஒரு தடவை பௌர்ணமிக்கு போனப்போ அது மாதிரி கூட்டத்தை பார்த்தேன். பௌர்ணமிக்கு வந்து இதை காட்டி நான் கூட்டம் பார்த்தேன். வெள்ளனா போயிருந்தால் அதே கூட்டத்தை பார்த்துருக்கலாம். நான் அங்கே உள்ளே போகும்போதே மணி 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அது வச்சு கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அங்கே இங்கே இந்த பக்கம் பார்த்தா ஆள், அந்த பக்கம் பார்த்தா ஆள், சுற்றி சுற்றி பார்த்தா ஆள். அவர் வந்து சர்க்குரு ஐயா எல்லாத்தையும் எந்த நாள் வர சொல்கிறாங்களோ அந்த நாள் வந்து சேர்ந்துருவாங்க போல். நானும் அதே மாதிரி தான், எனக்கு அன்னைக்கு தான் உத்தரவு கொடுத்துருப்பார் போல். நானும் அன்னைக்கு போய் அங்கே போய் சேர்ந்துட்டேன். அந்த பாருங்கள் எவ்வளோ பேர் அங்கங்கே மரத்தடியில் எல்லா இடத்துலையும் உட்காந்துருப்பாங்க. அந்த மரத்தடியில் நைட்டு பார்த்தீங்கன்னா ஜில்லு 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 நல்லா காற்று, ஆத்தாடி சூப்பராக காற்று வருதே படுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கெல்லாம் இடமே இல்லை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே உள்ளே போய் தான் படுத்தோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் அரிசி மூடையெல்லாம் இழுத்துட்டு வராங்க பாருங்கள். அன்னதானத்துக்கு வாங்கி கொடுப்பாங்களா, அந்த அரிசி மூடையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளேருந்து அங்கே உள்ளே கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து நான் வந்து உட்காந்துட்டேன். அந்த கச்சேரிக்கு வந்து நிறையா பேர் உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு இடம் இல்லாமல் கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 3 ஒரு 5-6 சேர் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி பாவல நம்ம அங்கே போய் உட்காருவோம் அப்படின்ட்டு போய் உட்காந்தோம். சேர் போட்டு உட்காந்தா ஆளுகளுக்கு நிறைய இடம் பத்தலை. நின்றுக்கிட்டே கொள்ள பேர் இருந்தாங்க. இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, எல்லா சைடும் நின்று இருந்தாங்க. எனக்கு இந்த செந்தில் ராஜலட்சுமி வராங்கன்னு சொன்னாங்களே, அதை என்ன இன்னும் காணா இன்னும் காணா அப்படின்னே ஆவலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்க வந்து வேனை விட்டு இறங்குனாங்க. வேன் அவங்க இல்லை, அந்த குழு, அவங்க குழுவிலேருந்து வந்து இறங்கி அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே இங்கேயும் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் அவங்க வேனில் வந்து இறங்குனாங்க. வேனை விட்டு இறங்குனோடனே நான் பார்த்தேன், எங்கடா ராஜலட்சுமி செந்தில் ஆளை காணோம் அப்படின்னு பார்த்தா அவங்க அதுலேயும் வரல. அதுக்கப்புறமா ஒரு காரில் தான் வந்திருப்பாங்க போல். நான் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு எங்கடா இன்னும் காணோம், 6:30க்குன்னு சொன்னாங்களே, ஒரு சமயம் வரலையோ என்னமோ அப்படின்னே நினச்சேன். ஆனால் அவங்க வந்துட்டாங்க. வந்து அவங்க பாட ஆரம்பிச்சு தான், உண்மைதான்ப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போனது இல்லைல்ல, அதுவாசி தெரியாது எனக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி நல்லது தான் நடந்திருக்குது. நல்லதுன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு உள்ள அளவுக்கு போயிட்டு வந்தால் மன திருப்தியும் ஒரு ஆறுதலாகவும் ஏதோ ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரா சாமி அப்படின்னா, ஏன் அங்கிட்டு போய் அதெல்லாம் அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் எப்படி தான் இந்த சாமிக்குள்ளே இங்கே போய் நான் வந்தேன்னு எனக்கே தெரியல. என் தங்கச்சி வீட்டுக்காரர் அங்கே வேலைக்கு போயிருந்தா அப்படியே அங்கே நிறையா பேர் வருவாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதை பார்த்து தான் நானுமே அங்கே போகலான்னு ஆரம்பித்தேன். இப்போ தான் வந்து செந்தில் அவங்க ராஜலட்சுமி எல்லாம் வந்து மேடையில் வந்து இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே எல்லாம் கைதட்டி உற்சாகமாகி விட்டார்கள். நானும் உற்சாகமாகிவிட்டேன். வீடியோ எடுக்கும் போதே சில மண்டைகள் வந்து மறைத்து கொண்டே இருந்தது. எப்படி இருந்தாலும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் தான் நான் வந்து வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த சாமி இங்கே ஒரு தடவை வந்துட்டு போனோன்னே ஏதோ பாரத்தை இறக்கி வச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் எப்பப்போ தோணுதோ அப்பப்போ எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கூட நான் கிளம்பிடுவேன். மனசில் ஒரு பாரமாகவோ எதுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்தால் கூட இங்கே கிளம்பி வந்துடுவேன். கிளம்பி வந்துட்டு போனாலே மனசு ஒரு ரிலாக்ஸ் ஆயிரும். அது எதனாலேன்னு எனக்கு தெரியல, சொல்ல தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கும். அது வசதியே நான் இங்கே வருவோமே. அதே மாதிரி நான் இன்ன கிழமை இன்ன தேதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா எந்த வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு நான் வந்துடுவேன். அது எனக்கு என்னமோ வரலைன்னா மனசில் ஒரு மாதிரி நெரடல் ஆகிட்டே இருக்கும். அது வாசி பிரியாவே சொல்லிடும், ஆமாத்த இன்னைக்கு போகலான்னு சொன்னோம்ல வாங்க, அதுங்களும் சேர்ந்து வாரேன்னு சொன்னால் அந்த நாளைக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். இல்லைம்மா நான் மட்டும் போயிட்டு வரேன், பிள்ளைங்களை பார்த்துட்டு நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னா நான் மட்டும் கிளம்பி வந்துடுவேன். அதான் இப்போ எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை இப்படிலாம் வந்துப்போ ராசலட்சுமி அவங்கள பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு.
ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்க முடியல. அவங்க வந்துட்டு ஃபோட்டோ எப்படி சொல்கிறது, எடுக்கலாம் எல்லாமே இது பண்ணலாம் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. அவங்கள வந்து காரில் ஏற்றி கடத்தி விட்டாங்க. ஆனால் மற்றபடி அவங்க வந்து எல்லாத்து கூட பேச ஜாலியாக இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க பாடுனதுமே ரொம்ப அருமையாக சூப்பராக நல்லா இருந்துச்சு. கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க பாடிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கூட சேர்ந்து பாடுங்க அப்படின்றாங்க. நல்லா அவங்க பாட தெரிஞ்சவங்க அரோகரா சரணம் எல்லாம் போடுறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்மளும் சொன்னோம். அந்த இப்போ மஞ்சள் சட்டை போட்டு பாடுறவர் தான் முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த பையன் தான் பாடினாப்புல. அதுக்கப்புறம் தான் அவங்கெல்லாம் பாடினாங்க. ராஜலட்சுமி எல்லாமே பாட ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தராக பாடினாங்க. பார்த்ததும் மக்கள் வந்து ரொம்ப உற்சாகத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம்னு கைதட்டி விசில் அடிச்சுட்டு சும்மா அப்படி இருந்தாங்க. நான் வந்து என் பிறந்ததுலேருந்து இத்தனை வருஷத்துக்கு அதான் சொல்கிறேன், 2 வருஷமாக தான் அந்த கோயிலுக்கே வந்திருக்கேன். சொல்லுவாங்க சித்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த சித்தர்லாம் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பார்க்குற அவர் உயிரோடு இருக்கிறப்ப நமக்கு பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம போய் பார்த்தாவே நம்மளுக்கு மனசெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எத்தனை பேருக்கு இங்கே வந்து நல்ல விஷயம்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல நம்மளுக்கு தெரியல. அவங்கவுங்களுக்கு தெரியும் நல்லது நடந்திருக்கு அப்படின்ட்டு. நம்மளும் அது மாதிரி ஒரு மூலையில் நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கும். இனிமேல் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம சாமியை வேண்டிக்கிட்டு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு போய்கிட்டு இருக்கா. அவங்க வந்து நேர்த்தி கடனுக்கு நிறையா பேர் அரிசி வாங்கி தரவங்க, காய், அப்புறம் பழங்கள், எல்லாமே வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறாங்க. அவங்களால என்னென்ன முடியுமோ அத்தனையும் வாங்கிட்டு வந்து சேர்க்குறாங்க. கொலு பார்த்திங்கன்னா சூப்பராக எப்படி அழகாக, எப்படி சொல்கிறது, அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த சைடில் யார் அவ்வளோவா அந்த பக்கம் நல்லா போய் சாமியெல்லாம் கும்பிடலாம். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிடலாம். பக்கத்தில் போய் நின்று நல்லா அழகாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம இதுவரையும் போய் பார்த்ததே இல்லையா. நான் கொலு வச்சதே எங்கேயுமே பார்த்ததில்ல. டிவியில் பார்த்துருக்கேன், செல்லில் பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்ததில்ல. இப்போ தான் நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆஹா கொலு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அங்கே உள்ளே நிறையா பேர் படுத்துட்டாங்க. நாங்கள்லாம் வந்துட்டு எப்படின்னா அங்கே உள்ள கோயிலுக்குள்ளேயே நிறையா பேர் படுத்துடுறாங்க. அங்கே படுத்துட்டு அப்புறம் பாதி பேர் இந்த பக்கம் படுத்துருக்காங்க, பாதி பேர் அங்கிட்டு படுத்துருக்காங்க. படுத்துருக்கும் போதே பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்துருச்சா, ஐயப்பா என்னடான்ட்டு அப்புறம் கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து படுத்தா மழை நின்றுச்சு. எங்கள் மேலே மழையும் விழுகலை. ஏன்னா மழை விழுகிற வாய்ப்பு இல்லை. அது வந்து சாமி கோயிலுக்கு முன்னாடி தான் அந்த இதில் படுத்துருந்தான். அது வாசி நனைய வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறமா எந்திரிச்சு பார்த்தா மணி அவங்க கச்சேரியெலாம் முடிச்சுட்டு போன பின்னாடி நாங்கள் போய் திருப்பி வந்து உப்புமா போட்டாங்க, சாப்பிட்டு வந்து தான் படுத்தோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா மணி 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு நாங்கள் எந்திரிக்கல. அவங்களாவும் நாங்கள் எந்திரிங்க எந்திரிங்க எல்லாம் கூட்டணும் அப்படின்னாங்க. சரி கூட்டட்டுமே அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பி இன்னொரு பக்கம் போய் உட்காந்தோம். இன்னொரு பக்கம் உட்காந்துட்டு சரி ராணி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டோம். நான் வந்து ராஜலட்சுமி செந்தில் பாடுறது வந்து செல்லில் தான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அந்த இது வந்துச்சா இத்தனை தேதி இத்தனை என்ன கிழமை அப்படின்னு சொல்லி. அப்போ நானும் போகிறேன் பிரியா, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு. சரிங்க அத்தை நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி 7 நாளைக்குமே இருக்குது. 7 நாளாக எத்தனை நாள் தெரியல, 5 நாளோ. இது நாங்கள் போனதே 2வது நாள் போல் பாடிட்டு இருந்தாங்க. இனி யார் யாரோ வந்து பாடுறாங்க, டெய்லி இருக்குது அப்படின்னாங்க. நம்ம வந்து பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு போய் இருக்க முடியாதுல்ல. இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. 2 நாள் 3 நாள் 5 நாள் ஒரு வாரம் கூட தங்கியிருக்காங்க. நமக்கு தங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சின்ன பிள்ளையில விட்டு போயிருக்கோம். பொருளாதாரம் வேறு இருக்குது. நம்ம குழுவில் வாங்கியிருக்கோம், அங்கே வாங்கியிருக்கோம், இங்கே வாங்கியிருக்கோம், இதெல்லாம் கட்டணும்ல. அதுவாசி நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு வாராணி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நாங்கள் வெளியில் வந்தோமா. வெளியில் வந்து ஒரு காப்பியை குடித்தோம். காப்பியை குடிச்சிட்டு சரி மெதுவாக நடந்து போகலாம் அப்படின்ட்டு மெதுவாக நடந்து வந்தோம். மெதுவாக நாங்கள் நைட்டு தங்குனதில்லை, அதுவாசி எங்களுக்கு தெரியல நான் ஆட்டோ நிற்குமா என்ன அப்படின்லாம் தெரியல. சரி வா அப்படியே மெதுவாக போகலாம் அப்படின்ட்டு மெதுவாக நடந்து வந்தோம். கொஞ்சம் தூரம் வரும்போது அன்னாருமே பார்த்திங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தூரம் வந்தோடனே அப்படியே ஆட்டோ நின்றுச்சு. ஆட்டோ இருக்குறா நீ பரவாயில்ல வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். அப்புறம் ஆட்டோ ஏறி மெயின் ரோட்டுக்கு தான் வந்தோம். மெயின் ரோட்டில் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலை ஏன்னா அனுசாஸ்ரீ அது ஏதோ சொல்லுவாங்கள்ல கலைக்குழு, அவங்க வேறு வந்திருந்தாங்க கோயம்புத்தூர்லேருந்து. அவங்களுமே நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணாங்க. அதையுமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இந்த லேடி பேர் என்னமோ தேன்மொழியா, இவங்க பாடினாங்க. அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் சரி வாராணி ஆட்டோ ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஏறி மெயின் ரோடு தான் வந்தோம். மெயின் ரோட்டில் வந்து பார்த்தா நல்லா வெளிச்சம் ஜில்லுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பஸ் வரல, கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருந்தான். நின்னப்புறம் திண்டுக்கல் வண்டி வந்துச்சு. நம்ம ஊருக்கு வந்து தேனி கம்பம் இந்த மாதிரி வண்டி வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து வத்தலகுண்டில் இறங்கிடலாம். அந்த வண்டி வரலைன்னா நான் என்ன பண்ணுவேன், திண்டுக்கலுக்கு நேராக பஸ் ஏறிடுவேன். திண்டுக்கல் போயிட்டு நம்ம மாறி வந்துக்கலான்ட்டு. அதே மாதிரி தான் திண்டுக்கல் வந்தேன். திண்டுக்கலுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நின்றுக்கிட்டு இருந்துச்சு, குமுளி வண்டி. நான் கேட்டேன், ஏன்னா பைபாஸ் வழி போயிடும் வத்தலக்குண்டு ஏறலாமான்னு. ஏன் ஏறிக்கங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி உட்காந்துருக்கோம். திருப்பி இறங்க, குமுளி எல்லாம் போகிறவங்களாம் இறங்க, இன்னொரு வண்டி நிற்கிது போங்கங்க. ஐயோ சாமி அப்படின்ட்டு கீழே இருக்கும்போதே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டு எல்லோரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானுமே அந்த வண்டியில் ஏறிட்டேன். குமுளி வண்டியில் மறுபடியும் இறங்கி ஏறி திருப்பி பஸ்ஸில் உட்காந்தோன்னே தூக்கம் வந்துருச்சு. நல்லா தூங்கிட்டே வந்தோம். தூங்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது செம்பட்டி வந்துச்சா, சரி செம்பட்டி பக்கம் முழிச்சு பார்த்தேன். சரி இன்னும் வத்தலகுண்டு வர கொஞ்சம் நேரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம்.
தூங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு வந்துருச்சு. வத்தலக்குண்டு வந்து இறங்குனோடனே சரி தக்ஷா பாப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ஐஸ்கிரீமு அது இதுன்னு கேட்க, ஆனால் ஐஸ்கிரீம்லாம் வாங்கலை. ஏற்கனவே பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துருச்சு. நான் கொஞ்சம் கார சேவும் அப்புறம் மிச்சர் வாங்கினேன். 4 3 பிஸ்கட் வாங்கினேன். குட்டை பிஸ்கட் வாங்கிட்டு நானும் நின்று நின்று பார்க்குறேன், என்னன்னு தெரியல, பஸ்ஸே வரவே இல்லை. ஐயப்பா என்னடா இன்னும் பஸ்ஸை காணோம், பஸ்ஸு வந்தால் கூட்டமாக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஊருக்கு உசிலம்பட்டின்னு போட்டு வரும், இல்லைன்னா தெப்பத்துப்பட்டி இல்லை அணகோட்டைன்னு போட்டு வரும், பண்ணப்பட்டின்னு போட்டு ஒரு வண்டி வந்துச்சு. அவரும் டிரைவர் நம்ம கொஞ்சம் தெரிஞ்ச தம்பி தான். நாங்கள் வந்து அக்கா வாங்க நம்ம பக்கம் தான் போகுது அப்படிங்கவன், நம்ம ஊர் பக்கமாக போகுதுன்னு ஆமாங்க. அதில் ஏறி அப்படியே வந்துட்டான். வந்து இங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து இறங்குனான். இறங்கிட்டு சரி எங்கள் வீட்டில் நார் கட்டுற வேலை வேறு இருந்துச்சா, சரி ராணி வீட்டுக்கு போயிட்டு வா வேகமாக நார் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பார்த்தா பிரியா சோறு வடித்து குழம்புலாம் வச்சுட்டு தனுஷி ஸ்கூலுக்கு போகணும்ல, பீட்ரூட் வச்சுட்டு தனுஷி தலையெல்லாம் சீவி ரெடியாக இருந்துச்சு. என்னென்ன பள்ளிக்கூடம் போகலனே மணி என்ன ஆகுது, கம்மியாக தான் ஆகுதுன்னாங்க. சரிங்க சரிங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் போய் காப்பி வந்து கொஞ்சம் போட்டு குடித்தேன். காப்பி போட்டு குடிச்சிட்டு நார் எடுத்து போட்டு கட்டலாம் அப்படின்ட்டு நார் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே ராணி வந்துச்சு. சரின்னு சொல்லி நார் எடுத்து கட்டி முடியவே மணி 11:45 ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோலாம் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடணும்ல, வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ண சொன்னேன். பிரியா எடிட் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி வாய்ஸ் ஓவர் கொடுப்போம். அதுங்களே தக்ஷாவுக்கு வேறு காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்து திணறிக்கிட்டு படுத்துருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி போய் சாயந்தரமாக தான் ஆஸ்பத்திரியில் ஊசி போடுவோம் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இனி சாயந்தரமானா போய் தக்ஷாவுக்கு ஊசி போடணும். என்னான்னு தெரியல, உடம்பு அவ்வளோ சூடு சுட்டுட்ருக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிடாதுன்னா கேட்காது. ஐஸ்கிரீம் சாப்பிட தண்ணி நம்ம குடிக்கிற தண்ணி நம்ம குடிக்கலாம், ஜூஸையும் குடிக்கும் தண்ணியும் குடிக்கும். இப்போ தான் அந்த ஒரு வாரமாக ஜூஸ் வாங்கி கொடுக்குறதில்ல, அது வச்சு ஜூஸை விட்டுருச்சு. இப்போ வந்து தலைக்கு 10 வேறு போட்டு விட்ருக்கோம். டானிக்கு வேறு கொடுத்துருக்கு, பெராசெட்டமால் கொடுத்துருக்கு. அது வச்சு காய்ச்சல் எப்படி இருக்குது, கொஞ்சம் குறையல, குறையவே இல்லை. சரி பார்த்துட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான்.